Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 70 சென்ட் நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதான் லேண்டு. 70 சென்ட், ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு. இந்த கேப்பில் தெரியுது பாருங்க பூமி, அதுதான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே வந்து அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெரியவட்டிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பெரியவட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 1/4 கிலோமீட்டர் வருங்க. பாருங்க, பெரியவட்டிங்கிற ஊரை உங்களுக்கு காமிக்கிற வீடியோவில் இதுதான் பெரிய வட்டி. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து 1/4 கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான பூமிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான ப்ரைஸுங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா பூமி வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க. பட்ஜெட் இருக்காதுங்க, அதிகமான பட்ஜெட்டாக இருக்கலாமுங்க. சின்ன பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பூமி தான் கிடைக்கி. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே முடிஞ்சிருங்க. பெரிய பட்ஜெட் பூமி கொஞ்சம் லேட் ஆகுங்க. இது வந்து 70 சென்ட், மொத்த விலை வந்து 37 லட்சம்ங்க. இது வாங்குற மாதிரி இருந்தால் சூப்பர் பூமி வாங்கலாமுங்க. நல்ல பூமி தானுங்க. இந்த பூமி வந்து மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமுங்க. மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 3 கோடி அந்த மாதிரி போயிட்டுருக்குதுங்க. அதையெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப குறைவான ப்ரைஸ் தானுங்க. பாருங்க, சூப்பரான பூமி. இந்த பூமியில் கிணறு போர்வெல் எதுவும் கிடையாதுங்க. வெறும் பிளைன் பூமி. இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் பாசனம் மட்டும்தான் இருக்குங்க, வேறு எதுவும் கிடையாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. ஒரு ஹோட் ஃபார்மு, டைரி ஃபார்மு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கரி பர்பஸ்ஸு எல்லாருக்குமே இந்த பூமி வந்து சூட்டபிள் ஆகுங்க. ரோட்டு மேலே இருக்குதுங்க, 30 அடி ரோட்டு மேலே. நீங்கள் பெரிய வட்டியில் பஸ்ஸில் வந்தீங்கன்னா கூட பஸ் விட்டு இறங்கி வர ரொம்ப பக்கம்ங்க, நடந்து வந்துக்கலாமுங்க. பஸ்ஸில் வர்றவங்க ஒரு சிலவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூட்டபிள் ஆகுங்க. லீகல் படி இருக்குங்க, பக்காவான டாக்குமெண்ட்டுங்க. ஒரே ஒரு கையெழுத்து. கிரவுண்ட் வாட்ரு இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. Palladam to Udumalaipettai main road வந்து பார்த்தீங்கன்னா அகலப்படுத்துகிறாங்க, 4 வழிச்சாலை ஆகுதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த லேண்டு பார்க்க வரும்போது பாருங்கள், ரோட்டில் வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க, சர்வே பண்ணி எல்லாம் மார்க் பண்ணிக்கிறாங்க அகலப்படுத்துறதுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து லேண்டு வேல்யூ வந்து அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் ஒரு லேண்டு வாங்குவோன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறத விட இன்னும் நீங்கள் ரெண்டாவது வாங்கும்போது அதிகமாயிருங்க, ரோடு அகலமாயிட்டா. அதனால நிறையா பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கலாம்னீங்கன்னா வந்து பார்த்து வாங்கிக்கிங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணாதீங்க. 70 சென்ட் 37 லட்சம் ரூபாய்ங்க. இதே 70 சென்ட் அந்த ரோடோட அகலம் வேலையெல்லாம் முடிஞ்சுதுன்னா 55-60 லட்சம் ரூபா சொல்லுவாங்க. நீங்கள் வேணாலும் பாருங்கள், ஐடியா இருந்தால் இந்த பூமி வாங்கிருங்க.
இந்த பூமி பார்க்குறக்கு நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.